இப்போ இதுக்கு தேவையான தோசை மாவு, ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன், மல்லித்தழை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், நெய் எடுத்து வச்சுருக்கேன். ஏதாவது ஒரு பொடி, இட்லி பொடி இல்லை மிளகாய் பொடி, மிளகுத்தூள், ஏதாவது ஒரு பொடி எடுத்து வச்சுக்கோங்க. அரைச்சி வச்ச இந்த இட்லி மாவை தோசை கல்லில் ஊற்றி நல்லா தடவிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை எடுத்து மேலாப்பில் தூவி விடுங்க. அதுக்கப்புறம் மல்லித்தழை, இட்லி பொடி, அதுக்கப்புறமா நெய். பார்க்கவே ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது இல்லையா? சின்ன குழந்தைங்களாம் நெய் கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு நெய் கொடுக்குறது நல்லது. பார்த்தீங்களா எவ்வளோ முருகலாக வந்திருக்கு. வெந்திருக்கும் நல்லா, இருந்தாலும் ஒரு பக்கம் திருப்பி போடணும். உங்களுக்கு என்ன பொடி வேணுமோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. சின்ன குழந்தைங்க கிறிஸ்பியாக இருந்தால் தான் சாப்பிடுங்க. ஃப்ளேமை கூட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் ஆனியன் வந்து வதங்கும். ஆனியன் ஏற்கனவே வதக்கிட்டு அதுக்கப்புறம் போடக்கூடாது, பச்சையாக போட்டால் தான் நல்லாயிருக்கும் இந்த டேஸ்ட்டு ஸ்மெல்லு எல்லாம்.
பார்த்தீங்களா? இதை அப்படியே ரோல் பண்ணி பசங்களுக்கு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.